મા વિડિયો ઓડી કી રહે છે વાયરલ થઈ જશે 212 500 રૂપિયા પાપા ફરીથી ઓડી પાં નંદા ઓન્સ મુડી મમ્મી ઓલરે અપરે મુળી ચૂટ

ஏய் والله 13 ரூபா 13 ரூபா 10000 ரூபா 16000 ரூபா 10000 ரூபா 10000 ரூபா

அங்களே ஆமா 13 நம்ம இல்ல வர வரறேன் எங்க இருந்து வந்துருக்கறா சரியா இருக்கா இன்ன வரணுமா முடிச்சு விட்டு வரே எடுக்காம வர முடியாது அந்த கையில வந்து லூப் போடறானா 5 ரூபாய் 8 ரூபாய் 5 ரூபாய் ஏ இல்ல நீங்க எல்லாரும் ஆர்ப்பாளையில ஊரே சப்போர்ட் பண்ணு இந்த டாப் 얘 우리 그냥 가자 아 10루 1 1 அடுத்த <muchas> கிலுக்கு <muchas> அந்த நெருக்கி வந்தானே அப்படியே பத்து ரூபா போத அவரு கடன் அவர்த்து குடுக்கிறாரு அடுத்த அவர் வேலி மோசிக்கனால அப்படியே கொஞ்சாவே தேவைப்படும் பத்து ரெண்டு மொத்தம் பன்னெண்டு ஆண்டவர் அடுத்த தேவையா பதினொன்று அதுவும் நல்லதானே நம்ம வகையில ஒரு ஆர்டர் இருந்தா நல்லது ஆனா நம்ம ஊர்றாரு நல்லா இருந்தா அதுவும் எங்கிட்டு போய் அங்கே போயிருந்தா கூட ரெண்டு ரூபாய் வைக்கலாம் ஆமா அங்க